குருதேவ், சிவபெருமான் புட்டுக்கு மண் சுமந்தார், சுந்தரருக்கு பெண் பார்க்க தூது சென்றார் என்றெல்லாம் மதுரையில் மட்டுமே அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களின் வர்ணனை இருக்கிறது. உருவம் அற்ற பரம்பொருள் எவ்வாறு இதையெல்லாம் செய்தார்? இது புலவரின் கற்பனை என்று சிலர் சொல்கிறார். இதில் நிஜம் என்ன குருதேவ்?
வாழ்க்கையில பல அதிசயங்கள் நடக்கிறது. உங்களுக்கு நடக்கிறதோ இல்லையா? எத்தனை பேருக்கு அதிசயங்கள் நடக்கிறது? கை தூக்காம இருக்கலாம். பல அதிசயங்கள் உங்க வாழ்க்கையிலையும் நடக்கிறதே. இந்த அதிசயங்களோட ரகசியம் என்னன்னா, இறைவன் இருக்கின்றான், அந்த எல்லாமே இறைவனுக்கு அடிமையானது அப்படின்ற ஒரு பொருளை நல்லா விளக்கமா நம்மளுக்கு புரிய வைக்கிறதுக்கோசரம் தான் இதெல்லாம் இருக்கு. அதனால அப்படியாச்சா, அப்படி ஆகலையா, இறந்த குழந்தை திருப்பி உயிரோட வந்துட்டானா, அதெல்லாம் ஆச்சா இல்லைன்னு ஆயிருக்கலாம், எல்லாமே நடந்திருக்க நடந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு ஆல் பாசிபிலிட்டிஸ் தான் நம்ம நினைக்க முடியுமே தவிர, இப்போ உட்காந்து அதெல்லாம் ஆராய்ச்சி செய்து உட்காந்து பண்ணால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இதெல்லாம் முன்னோர்கள் எழுதினதுலெல்லாம் உண்மையும் இருக்கும், கொஞ்சம் கற்பனையும் இருக்கும், எல்லாம் கலந்து கலந்து தானே எழுதுறாங்க இல்லையா? இப்போ உங்களுக்கே நீ ஒரு வரலாறு எழுதுன்னு சொன்னால் நீங்கள் எப்படி எழுதுவீங்க? அதில் கொஞ்சம் கற்பனையும் இருக்கும், அதில் இருக்க உண்மையும் இருக்கும் இல்லையா? அறுபத்தி மூணு பேர் நாயன்மார்கள் இருந்தார்கள், ஆழ்வார்களும் இருந்தார்கள். தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பக்தியின் அலையே எழுந்திருந்தது அப்போ. அதால் எவ்வளவோ ஜனங்களுக்கு நல்லதாக இருக்குன்றதை மட்டும்தான் நம்ம நினைக்கணுமே தவிர, சில கதைகளெல்லாம் சிலது நிறையா இருக்கும். என்ன இறைவனுக்கு வழக்கேற்றுறதுக்கோசரம் அவள் வலையெல்லாம் வீத்துட்டா, எல்லாமே வீத்துட்டு வழக்கேற்றணும்னு நினச்சிருந்தான். அதெல்லாம் இறைவனுக்குன்னே ஜோதி ரூபம், அவனுக்கு வழக்கேற்றி எங்கே காமிக்கணும். அதுக்கோசரம் கையை வெட்டின்றார், எதை பண்ணிட்டார், எதை பண்ணிட்டார், கதையில் பல விதமான கதையெல்லாம் வருது. அந்த அதெல்லாம் நீங்கள் ஒரு சைடில் விட்டுருங்க. ஏன்னா அதுக்கு காலங்காலத்துக்கு தகுந்த மாதிரி ஜனங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி உண்டாகட்டும், பக்தி அவர்கள் மனசுல நிலைந்து நினைந்து நிற்கட்டும்ன்ற ஒரு உத்தேசனால்தான் இதெல்லாம் எழுதியிருக்கிறாங்க. புராணம்னாலே அதுதான். புராணத்துல கொஞ்சம் கற்பனையும் கொஞ்சம் உண்மையும் இருக்கும். அதனால் அதில் இருக்கிற பொருள் எடுத்துட்டு நம்ம முன்ன போயிட்டே இருக்கணும். இப்போ உங்களுக்கு கையில் ஒரு பழம் கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணுவேன்? தோலை உரித்து அங்கே விட்டு போட்டுட்டு பழத்தை தானே எடுத்துப்பேன். அதே ஒரு ஆனைக்கோ மாட்டுக்கோ பழம் கொடுத்தா தோலோடு அது மாதிரி இல்லையே. நாம் என்ன பண்ணுறோம்? அதில் இருக்கிற பொருள் தான் எடுக்கணும். அதே மாதிரி தான் புராணங்களில் இருக்கிற பொருளை நாம் எடுப்போம். அந்த தோலை எடுத்து அப்படியே மரத்துக்கு கீழே போட்டால் எருவாகும். தோலுக்கும் ஒரு வேலை விலை இருக்குது. எல்லாத்துக்குமே ஒரு அர்த்தம் உண்டு, ஒரு காரணம் உண்டு நினைத்து முன்ன போவோம்.